அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுவாங்க சொல்லலாம் அவர்கள் சொன்னார்கள் நான் இந்த உலகத்தில் ஒருவருக்கு சஜிதா செய்யுமாறு ஒருவரை பணித்திருந்தால் கணவனுக்கு மனைவியை சஜிதா செய்யுமாறு பணித்திருப்பேன் இதை விட என்ன வேண்டும் முகமது ரசூல்லா சொல்லலாம் அழகி வசல்லம் அவருடைய இந்த வார்த்தையை விட என்ன வேண்டும் பெண்களே ஒருவருக்கு சஜிதா செய்யுமாறு பணித்திருந்தால் மரியாதை நிமித்தமாக கணவனுக்கு சரிதா செய்யுமாறு என்னுடைய சமூகத்துடைய பெண்களை பணித்திருப்பேன் ல இல்ல ஹா இல்ல அல்லாஹ் உடைய சூதசல் அல்லாஹ் சொன்னார்கள் பெண்களே சொர்க்கத்தின் எல்லா வாசலின் வழியாகவும் உங்களுடைய பெயர் அழைக்கப்பட வேண்டுமா ஆஹ் அல்லது அழைக்கப்படாமலேயே எந்த வாசலின் வழியாக நீங்கள் நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அந்த வாசலின் வழியாக நீங்கள் நுழைய வேண்டுமா கேளுங்கள் இதா சொல்ல தும்ரா துஹம் எந்த ஒரு பெண் ஐந்து நேர தொழுகையை தொழுகிறாளோ ரமதான் மாதத்திலே நோன்பு வைக்கிறாளோ தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்கிறாளோ தன் கணவனுக்கு முற்றிலும் கட்டுப்படுகிறாளோ அந்த பெண்ணுக்கு சொல்லப்படும் நாளை மறுமையில் சொர்க்கத்தின் எந்த வாசலின் வழியாக நுழைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அந்த வாசலின் வழியாக நுழைந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் அக்பர் வாதஅத் ஸௌஜஹ கடவுளுக்கு கட்டுப்படுதல் அதில் மிகப்பெரிய தன்மை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நரகத்தை பார்த்து அல்லாஹ் அதிலிருந்து என்னை பாதுகாப்பாடாக என்னுடைய குடும்பத்தார்களை பாதுகாப்பாடாக அதனுடைய காற்றை கூட சுவாசிக்காமல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை பாதுகாப்பாட நரகத்தை பார்த்தேன் அதில் அதிகமாக பெண்களை பார்த்தேன் ஏன் அல்லாஹுடைய தூதரே அனுசாரி பெண்கள் கேட்டார்கள் ஏன் தூதரே அதிகமாக சாப வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள் கணவனுக்கு மாறு செய்வீர்கள் மாறு செய்வீர்கள் அல்லாவிற்கு இணை வைத்த காரணத்தால் அல்ல கொடிய குற்றங்களை செய்த காரணத்தால் அல்ல கணவனுக்கு மாறு செய்தால் நரகம் பல்லாவுடைய மார்க்கத்தில் ஒரு கணவனுக்கு கட்டுப்படுதல் எவ்வளவு அந்தஸ்தில் உள்ளது எவ்வளவு அந்தஸ்தில் உள்ளது அல்லாஹ் அப்துல் ஆலம் நம்மை பாதுகாப்பாளர் அது போன்று கணவன் மனைவியுடைய கடமைகள் கணவனை முதலாவதாக அறிதல் கணவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது எதை என் கணவன் விரும்புவான் எதை விரும்ப மாட்டான் எது அவனுக்கு சந்தோஷம் எது அவனுக்கு கவலை எதை பேசினால் எந்த நேரத்தில் பேசினால் திருப்தி அடைவான் எதை பேசினால் கோபப்படுவான் என்ற எல்லா கல்வியையும் அறிந்தால் தான் அந்த கணவனோடு உங்களால் வாழ முடியும் என்னால் பெண்ணுடைய குணம் இயற்கையிலே பலகீனமானது இயற்கையிலேயே பலகீனமானது தன்னுடைய விருப்பப்படிதான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஒரு பெண் விரும்புவாள் இல்ல மஷா அல்லா அது அவருடைய இயற்கையான குணம் அதற்கு ஏற்றார் போல் ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையை தன் கணவனுடைய திருப்திக்கும் அதிருப்தி அதிருப்திற்கும் மகிழ்ச்சிக்கும் கவலைக்கும் ஏற்ப மாற்றிக்கொண்டால் அவள்தான் இந்த உலகத்தில் உயரமான பெண் ஈமானோடு இருந்தால் அல்லாஹ் அப்படிப்பட்ட பெண்களாக எம்மை மாற்றுவாடாக என்னுடைய பெண்களையும் அல்ல மாற்றுவாடாக இரண்டாவது எல்லா நேரமும் கணவனுக்கு காதலையும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கு ஆனால் இது ஆண்களுக்கு ஒரு பெண் என்ன விரும்புவாள் தெரியுமா எப்போது பார்த்தாலும் அந்த பெண்ணின் மீது பாசத்தை பொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்று அந்த பெண் விரும்புவாள் அந்த பெண்ணுக்கு அவருடைய தேவை அந்த பெண்ணுடைய செயல்களை நீங்கள் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் ஒவ்வொரு முறை சமைக்கும் பொழுதும் உங்கள் மனைவி விரும்புவாள் இந்த சமையலை நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் நன்றாக இருக்கிறதம்மா என்று சொல்வதை ஒவ்வொரு முறையும் தன்னை அலங்கரிக்கும் பொழுது அந்த பெண் விரும்புவாள் என்னை அழகு என்று என் கணவன் சொல்ல வேண்டும் என்று அந்த பெண் விரும்புவாள் ஒவ்வொரு முறையும் அந்த பெண்ணை நீங்கள் நேசித்தாலும் அதிகமான நேசத்தை வைத்தாலும் அதையெல்லாம் பார்க்க மாட்டால் அதை வாயால் முழிய வேண்டும் என்று அந்த பெண் விரும்புவாள் அது அந்த பெண்ணுடைய இயற்கை குணம் அல்லாஹ் அபுல்லால அமைத்த உலக வாய்ப்பு அதுதான் அனுப்புங்கள் ஐ லவ் என்று அனுப்புங்கள் தவறா மனைவிக்கு ஐ லவ் யூ சொன்னால் தவறா தவறா தவறான பெண்களிடத்தில் ஐ லவ் யூ சொன்னால்தான் தவறு வாட்ஸ்அப் உடைய சிம்பல்களுடைய ஹார்ட் துடிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் தவறான பெண்களுக்கு அனுப்பினால்தான் ஹராம் உங்கள் மனைவிக்கு அனுப்பினால் கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்துட்டு சமைக்க சமைச்சிட்டு அவசர அவசரமா ஆபீஸ் கிளம்பி போயிட்டாரு கணவன் சமைச்சதை ஒன்னும் சொல்லலையேன்னு எதிர்பார்த்துட்டு தயவு அவ ஆபீஸ் போய் சேர்ந்ததுக்கு பிறகு நிதானமா

சொல்லுங்க சார் ஆ அவேண்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும் ல இல ஹ இல்ல ல இல ஹில்லால யோசித்து பாருங்கள் ம் நீங்கள் இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நாம் இதில் பங்கு கொண்டிருக்கிறோம் அந்த மனைவியுடைய உள்ளம் நிறைந்து விட்டால் உங்கள் மீது அவள் அன்பை காட்ட மாட்டாளா பாசத்தை காட்ட மாட்டாளா அன்னைக்கு மதிய சாப்பாடு அவ்வளவு அறுமுகம் அவ்வளவு அற்புதமாக இருக்கும் சொல்லி பாருங்களேன் கால சாப்பாடு இந்த மாதிரி நான் சாப்பிட்டதில்லமா என் வாழ்க்கையிலேன்னு சொல்லி மனைவி மதியம் அந்த சாப்பாட்டை எப்படி செய்வாங்க காலையில போகும்போது இதெல்லாம் என்ன ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு போயிருக்கலாம் நீங்க போனீங்க மதியம் உப்பு கூட இருக்காது நைட்டா அவ்வளவு பசியில வருவீங்க ஏதாவது குடுமான்னு சொல்லி தான் நமக்கு எல்லாம் முடிஞ்சு போய் கஷ்டப்பட்டு வருவோம் அப்போ அப்பாங்க பாருங்க ரபுல்ல பாதுகாப்பானா சதாநேரமும் அன்பையும் பாசத்தையும் இருவரும் பரிமாறி கொண்டே இருத்தல் மனைவி கணவனுக்கு கொடுத்தல் கணவி மனை கணவன் மனைவிக்கு கொடுத்தல் இருவரும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருத்தல்

பலருக்கு இல்லாமல்லா அல்ல பாதுகாத்தவர்களை தவிர அல்லா என்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஆக்குவாராக மூன்றாவது கணவனுடைய முழு செல்வத்தையும் பாதுகாத்தல் கணவனுடைய முழு செல்வத்தையும் நிர்வகித்தல் ஒரு பெண் ஒரு குடும்பத்துடைய அரசு ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண் அந்த பெண் தன்னுடைய தகுதியை அறிந்து செயல்பட வேண்டும் அந்த கணவன் சம்பாதிப்பதை சரியான முறையில் செலவழித்து சரியான முறையில் கணக்கை அந்த குடும்பத்தில் அமைத்தல் அந்த பெண்ணுடைய திறமை அப்படி செய்தால் அந்த கணவன் அந்த மனைவியை நம்புவான் நம்ம மனைவிமார்கள் எல்லாம் மசால் நல்லா பாதுகாத்தவர்கள் தவிர எப்படி எப்ப சம்பள ரேட்டு வரும் எப்ப நகை வாங்கலாம் எப்ப அந்த செலவை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பல கடனை வச்சுட்டு தான் அடுத்த மாசத்தை நடத்த வைப்பாங்க இல்ல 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 ஒன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி சம்பளம் வாங்க மாதிரி தேதி என்ன செய்யறதுன்னு தெரியாம உட்கார்ந்து இருப்பாரு இப்படி இருக்க கூட அவருடைய முழு மாதத்தையும் எந்த சிரமமும் இல்லாமல் பொருளாதாரத்தில் ஆக்குதல் அவருக்கு கொடுக்கக்கூடிய வருமானத்தை வைத்து அது மனைவியுடைய திறமை மனைவியுடைய வலிமை அதை செயல்படுத்தினால் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அந்த மாதம் அமையும் நான்காவது கணவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்கும் ஒரு மனைவி ஒரு வாழ்க்கையில் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அந்த இடத்திலே கணவனுடைய அனுமதி என்பது அல்லாஹ் அபுல் அலவின் கடமையாக்கிய கடமை வரு தவிர அல்லாஹ்வுடைய கடமைகள் சட்டங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் இந்த உலகத்திலே மனைவி ஒரு ஒரு பெண் தேர்ந்தெடுக்க வேண்டிய முடிவின் தகுதியானவர் யார் கணவன்தான் அல்லாஹ் உடைய தூதர் சொல்லல்லாஹ் அழகிகுவர் செல்லம் சொன்னார்கள் முகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் எந்த ஒரு பெண்ணுக்கும் தகுதி கிடையாது அந்த கணவன் நிலையாக இருக்கும் பொழுது நோன்பு ஒய்ப்பதற்கு நோன்பு ஒய்ப்பதற்கு கணவன் நிலையாக இருந்தால் அந்த கணவனின் அனுமதி இல்லாமல் நபிலான நோன்பை அல்லாஹிற்கு நோட்பதற்கு அனுமதி கிடையாது என்ன வேண்டும் இதை விட ஒரு நோன்பு அல்லாஹிற்கு செய்ய வேண்டிய நன்மை நஃபில் இந்த நஃபீலை செய்யக்கூடாது கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு விவாதத்தில் அல்லாஹுடைய மார்க்கம் நிபந்தனைகளை கொடுத்திருந்தால் அவருடைய சுய பிரச்சனைகள் சொந்த பிரச்சனைகள் சொந்த முடிவுகளுக்கு பல பிரச்சனைகள் குடும்பத்தில் வருவதற்கு காரணம் அதுதான் கணவனுக்கு தெரியாமல் முடிவை எடுத்தல் இதை கணவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் ஒரு ஆண் தனக்கு கீழுள்ள ஒரு பெண் தனக்கு தெரியாமல் முடிவு எடுத்தலை ஏற்றுக்கொள்ள மாட்டான் இது அவனுடைய இயற்கை குணம் அவனுடைய ஆளுமை அவனுடைய இயற்கையாக அமைத்தது அது அவன் தான் மேலே இருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் விரும்புவான் பின் அதற்கு ஏற்றாள் நடந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இது எதிலே அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை மீறுவதிலே கிடையாது கணவன் சொல்லுகிறான் இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் ஹிஜாப் அணிய உயிரே உயிரை உயிரை பிரிந்தாலும் சரி கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் தொழுகை தானே பரவாயில்லை நாம் இஷாவோடு சேர்த்து தொழுது கொள்ளலாம் கட்டுப்படக்கூடாது கட்டுப்படக்கூடாது உயிரைந்தாலும் நிறைவேற்று அதை ஏன் என்று கூறியவனையா அவனுக்கு கட்டுப்பட்டதற்கு பிறகுதான் புரிந்து கொள்ளக்கூடிய ஐந்தாவது கணவனுடைய மரியாதையை கண்ணியத்தை அவர் இருக்கும் பொழுதும் இல்லாத நிலையிலும் கடைபிடித்தல் காத்தல் கணவன் போயிட்டான் போனை போட்டு இன்னைக்கு அவர் எப்படி செஞ்சார் இவர் இப்படி செஞ்சார் அப்படி நடந்துக்கிட்டார் என்கிட்ட ல இல்லா ஹ புறம் பேசுதலின் உச்சம் தன் கணவனை பற்றி இடத்தில் சொல்லு உன் கணவன் பிரச்சனைக்குரியவனாக இருந்தால் உன் கணவன் உன்னை துன்புறுத்தினால் வேதனை செய்தால் யாரிடத்திலே முறையிடு நீ உன் தோளைக்கு சென்று உன் கணவனுடைய புற உன் கணவனுடைய குறையை வெளிப்படுத்துவாயா அது பாவம் கொஞ்சம் அல்லாஹ் இடத்திலே முறையிடு அல்லது நீங்கள் இருவரும் பேசி ஒரு சமாதான முடிவை கொண்டு வாருங்கள் அல்லாஹர் அபுல் அதை தெளிவை கொடுப்பாள் ஏன் உங்களுடைய கணவனுடைய உள்ளத்தை மாற்றுவது யாரிடத்தில் இருக்கிறது உங்களுடைய ஒரு உங்களுக்கு பிடிக்கவில்லை கணவன் எப்போது பார்த்தாலும் எரிந்து எரிந்து விழுகிறாள் என்ன செய்வது உங்கள் தோலை இடத்துல என் கணவன் எரிந்து எழுந்து விழுகிறான் என் தாய இடத்துல பண்ணி வச்சிங்க விழுறாமா என் மேல அப்படி சொல்றதா அல்லாஹ் விடச்சிலே மொழியிடு அல்லாஹுட இரண்டு கரங்கு இரல்களுக்கிடையே உள்ளங்கள் இருக்கிறது அவன் நாடியவாறு மாற்றி வைப்பான் அணிதம் அழைக்கப்பட்டால் அந்த அநீதம் செய்தவர்களுடைய உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் அங்கீகரிப்பான் உன் கணவன் உனக்கு அணிதம் அளித்தால் உங்களுக்கு அணிதம் அளித்தால் அல்லாஹ் அந்த அநீதத்தை நீதமாக மாற்ற பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹ் மாற்றுவான் ஆறாவது என்ன இருந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன மனதுக்கு விருப்பமில்லாதாக இருந்தாலும் நேரடியாக அந்த கணவனிடத்திலே திறந்த மாதிரி பேசிவிடுவர் ஓப்பனா சொல்லிடுறது இதான பிரச்சனை இதான் நமக்குள்ள சண்டை வர்றது காரணம் இதை நம்ம திருத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கை சிறந்ததா இருக்கும் மறைச்சு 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 வெளிப்படையில வந்தா முகத்தை பூசிரி போச்சுக்கிட்டு உள்ளத்துல வந்துட்டானே அப்படின்னு நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுனீங்க உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்காது மகிழ்ச்சி என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது உங்களுடைய நாவும் முகமும் மகிழ்ச்சியாக இருந்தால் அது மகிழ்ச்சி கிடையாது அல்லாஹ் ரகுலாலின் தான் அதனால் தான் சொல்லுகிறான் சுவாணிஷாவுடைய நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம் பெண்களை உங்களுடைய கடவன் உங்கள் மீது அளிப்பதை நீங்கள் பயந்தால் உங்கள் கடவன் உங்கள் மீது அதிருப்தி வருவதை நீங்கள் பயந்தால் நீங்கள் இருவரும் சமாதானமாக மாறுங்கள் வசூல் தொகை நீங்கள் சமாதானம் அடைவதுதான் சிறந்தது அல்லாஹ் சொல்லுகிறான் இருவரும் பேசி சமாதானம் அடைவது தான் சிறந்தது அதனால் பிரச்சனை என்று வந்தால் உடனடியாக நாளைக்கு பேசிப்போம் நாளை கழித்து பேசிப்போம் அடுத்த நாள் பேசிப்போம் ஏங்க இந்த குணம் உங்களுக்கு மாத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சண்டை ஏற்படுத்துறது இந்த குணம் தான் இதை மாற்றிக்கொண்டு அல்லாஹ உங்களுக்கு அருள் செய்வான் அவ்வளோ அல்லாஹ் ரபுல் அலமீன் அவனுடைய அருளால் அந்த குணத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மாற்றுவான் ஏழாவது கணவனை பிறரு உப்பிட்டு ஒப்பிடு அவருடைய சேலரி அவ்வளோ இருக்குங்க ஏங்க நீங்க இவ்வளவு சேலரி வாங்குறீங்க அவரை விட நல்ல தான் இருக்கீங்க நடந்து கொள்ளல அவரு அவர் மனைவிக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு இப்ப உடனே நீங்க இருக்கிறீங்க இந்த ஒப்பிட்டல் கணவனுடைய கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்பட்டு கணவன் தான் அவன் தான் ராஜா இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே அவன் தான் எனக்கு ராஜா அவனை விட யாருமே கிடையாது என்பது போல் அவனை உணர வைக்க வேண்டும் எனக்கு மிக பிடித்தமானவர் இந்த உலகத்தில் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் பிறகு என்னுடைய கணவன் அதை உணர வைக்க வேண்டும் எல்லா முறைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் நீங்க அவரை கீழே தள்ளிட்டு வேற மேல உயர்த்தி பார்த்தீங்க பிரச்சனைகளும் குழப்பலும் குழப்பங்களும் அங்குதான் ஆரம்பமாகும் எட்டாவது கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு பேசுதல் பல பெண்களிடத்தில் இல்லாத குணம் அதுதான் இப்போது இல்ல மெஷால் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர கஷ்டப்பட்டு உள்ள வருவார் கதவை தட்டுவார் வந்துட்டாரா கதவை துறமான்னு சொல்லி புள்ளி அனுப்புவாங்க டீ குடு டீ போட்டு கூடமான்னு கேட்பாங்க இப்பதானே வந்திருக்கீங்க பொறுங்க பிள்ளைக்கு வேலை பார்க்கணும் பிள்ளைக்கு பிள்ளைக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் பெண் தெரியுமா அந்த சூரிலின் பெண் உங்களுடைய கணவன் வறுமையில் கிடைத்தால் கதவு தட்டப்பட்டால் என்ன சொல்லுவாள் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்ஹம்துலில்லாஹி லதி அஹ்யாக லனா வ அஹ்யானா லக் எங்களுக்காக உங்களை படைத்தார் கலவா அப்பதான் திரப்பா நரகத்திலிருந்து வெளியே வந்து அப்ப அந்த இரண்டு பனை பெண்கள் சொல்லுவார்கள் மனைவிமார்கள் சொல்லுவார்கள் உங்களுக்காக எங்களை படைத்த எங்களுக்காக உங்களை படைத்த அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும் அவன் அவ்வளவு உச்சத்துல போய் சொல்லுவான் சொர்க்கத்துல என்ன மாதிரி யாருமே கிடையாது இந்த வார்த்தைக்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் உட்காருங்க என்ன வேணும் என்ன செய்யணும் உங்களுக்கு வார்த்தைகளை பழகுதல் பேசுதல் அவனுடைய சூழ்நிலையை புரிந்து பழகிக் கொள்ளுதல் ஒன்பதாவது கணவனுக்கு முன்னால் சப்தங்களை உயர்த்தி பேசுதல் பாவம் கணவனுடைய உள்ளம் மோகும்படியாக நடந்து கொள்ளுதல் பாவம் அல்லாமுடைய தூதர் சொல்லு அழகுவ செல்லம் கணவனுக்கு அவ்வளவு பணிவை காட்டச் சொன்னார்கள் உங்களுடைய சப்தம் அல்லாவிற்காக அல்லாவிற்காக உங்களுடைய கணவனுக்கு முன்னால் தாழ்ந்திருந்தால் அலமது இல்லா ஏன் அது ஒரு மரியாதையாக செய்கிறேன் அது என் கணவனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியமாக கருதுகிறேன் அல்லாஹ் அதை கொண்டு உங்களுக்கு பல மடங்கு கூலி கொடுப்பார் இன்னைக்கு அவங்க பேசினா அவர் வீட்டை விட்டே வெளியே ஓடிடணும் அப்படி இருக்கும் இல்ல மஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல்லாலும் நம்முடைய நிலைமைகளை சீர்படுத்துவாடாக இந்த இரண்டு குடும்ப உறவுகளும் பிரிவது பிரிவதிலே இன்பம் காணக்கூடியவன் உங்களை விட உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை விட அல்லாவால் சபிக்கப்பட்ட இபிலிஸ் ஹதீஸ் நினைவுபடுத்திக் கொண்டு கொண்டு இருக்க வேண்டிய ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இபிலிஸ் தன்னுடைய அரிசை சிம்மாசனத்தை கடலிலே அமைக்கிறான் தன்னுடைய படைகளை அழைப்பான் வா வரிசையா வாங்கப்பா என்ன செஞ்சீங்க இந்த மாதிரி அங்க போன அவரை புறம்பேச வச்சுட்டேன் போ போ நீ என்ன செஞ்ச போய் பேச வச்ச போ போ என்ன செஞ்ச திருட வச்ச போ போ எல்லாம் பாவம் அடிக்க கொண்டே போவா இபிலிஸ் நான் ஒன்னு செஞ்ச என்னடா செஞ்ச என்னப்பா செஞ்ச ரெண்டு கணவன் மனைவி சந்தோஷமா தான் இருந்தாங்க நிம்மதியா தான் இருந்தாங்க சின்ன வார்த்தையை மனசுக்குள்ள போட்ட இத பேசுறா அப்படின்னு அவர் பேசினார் மனைவி பேச ஆரம்பிச்சாங்க அவர் இவரை பத்தி பேசினாரு அவங்க அம்மா அவருடைய குடும்பத்தை பத்தி பேசினார் நான் சொன்ன அவர் மட்டும்தானா நீனும் பேசு நீனும் பேசு நீனும் பேசு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு சந்தோஷமா வந்துட்டேன் இறங்கி வாடா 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 உன்னைத்தான் தான் எதிர்பார்த்துட்டு சொல்லி நீ தான் நீ தான் சிறந்தவன் உயர்ந்தவன் என்று அழைத்துக் கொள்வான் வேறும் சில அதி தனக்கு பக்கத்தில் அமர் வைத்துக் கொள்வான் உங்களுடைய உங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய சண்டையில் மகிழ்ச்சி அடைகிறான்

அல்லாஹுடைய பெயர் கூறாமல் நினைந்த வீடு என்று உள்ளே உட்கார்ந்து கொள்வாள் அல்லாவுடைய பெயர் கூறாமல் சாப்பிட்டால் உணவும் சைத்தா அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில இருந்தா சும்மா இருப்பானா என்ன செய்வா சைதா நான் வீட்டுக்கு வெளியிலேயே விஷ்ணுலான்னு சொல்லி அனுப்பிவிட்டீங்கனா சண்ட இருக்குமா பிரச்சனை இருக்குமா சச்சரவு இருக்குமா கவலை இருக்குமா கண்ணியமாக வாழ வேண்டிய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய வாழ்க்கை அன்பையும் பாசத்தையும் மாறி மாறி காட்டி இந்த உலக வாழ்க்கையுடைய அத்துணை கவலைகளையும் மறக்க வைத்து ஒரு மகிழ்ச்சியான மனிதனாக இந்த உலகத்தில் மனைவியையும் இருவரின் மீதும் கடமையாக்கப்பட்ட கடமை இன்னைக்கு பிரச்சனைகளையும் தலாக்களையும் சச்சரவுகளையும் சண்டைகளையும் அடித்தல்லையும் இருவரும் இருவரும் மாறி மாறி ஏசுறுதலையும் நடந்து கொண்டிருக்கிறது சோதனை அல்லாஹ் ரபுல் ஆலமின் பாதுகாப்பான அல்லாஹூசாடைய முப்பத்தி ஐந்தாவது முஸ்லிமான ஆண்கள் பெண்களுக்கு சில தன்மைகளை சொல்லுகிறான் அதை கூறி இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்ஸ்லி முஸ்லிமா அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஆண் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட பெண் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு பெண் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு ஆண் வல் காணிச்சீன வல் காணிச்சாத் அல்லாஹ்விற்கு தன்னை பணிய வைத்த ஒரு ஆண் அல்லாஹ்விற்கு தன்னை பணிய வைத்த ஒரு பெண் வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத் அல்லாஹ்விற்கு உண்மையை பேசிய ஒரு பெண் உண்மையை பேசிய ஒரு ஆண் வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிரத் பொறுமையை கடைபிடித்த ஆண் பொறுமையை கடைபிடித்த பெண் வல் காஷிஈன வல் காஷிஆத் உள்ளத்தோடு உள்ளத்துடைய அச்சத்தோடு பணிவோடும் நேசத்தோடும் அல்லாஹ்வை பயந்த ஒரு ஆண் அல்லாஹ்வை பயந்த ஒரு பெண் والمتصدقين والمتصدقات الله هو ديا فاضي جل سلو سيدا الله هو ديا فاضي جل سلو سيدا وربن والصائمين والصائمات الله هو ديا فاضي جل نون بينو الله هو ديا فاضي جل نون بينو والحافظين فروجهم والحافظات تنقل ديا كرباي مرمس أنا تي فاضي خات تصورآن فاضي خات تصوربن والذاكرين الله كثير والذاكرات الله هو يديهم آهنيني وقرن دورآن الله هو يديهم آهنيني وقرن دوربن இவர்களுக்கெல்லாம் அல்லாஹு அபுல்லாலின் பாவ மன்னிப்பையும் மிகப்பெரிய கூலியான அதையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான் இந்த தன்மைகளுடைய பெண்களாக ஆண்களாக நாம் மாறுவோம் அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக ஆக்குவான் கண்ணியத்துக்குரியவர்களை மிக முக்கியமாக ஒரு கணவன் ஒரு மனைவி விரும்பக்கூடிய மிக முக்கியமான தன்மை இந்த மனைவி எனக்கு மட்டுமே உரித்தானவளாக இருக்க வேண்டும் இவள் சொல் இவள் அழகு இவள் உரிமை இவருடைய கண்ணியம் இவள் கொடுக்கக்கூடிய மரியாதை எனக்கு மட்டுமே கணவன் விரும்புவான் மனைவி விரும்புவாள் இந்த கணவன் எனக்கு மட்டுமே இவன் பேச்சு இவன் நடை இவனுடைய உடை இவனுடைய கண்ணியம் இவனுடைய மரியாதை பாசம் நேசம் எனக்கு மட்டுமே இரு உறவுகளும் அல்லாஹுவை பயந்து அல்லாகவை அஞ்சிக் கொண்டு தூய்மையாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அல்லாஹுவை பயந்து இந்த உலகத்திலே தன் உலகத்திலே அழகி என்பது யாரும் இல்லை என் மனைவியை தவிர அழகன் என்பவன் யாரும் இல்லை என்னுடைய கணவனை தவிர இந்த உலகத்திலே எனக்கு தகுதியானவன் அவன் எதில் என் என்னிடத்திலே மேன்மையானவன் அவனை தவிர யாரும் இல்லை என் கணவன் என்று இரண்டு உறவுகளும் இரண்டு உறவுகளையும் புரிந்து இந்த பூமிகளை வாழ்ந்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்த முடியாது மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் உருவாக்க முடியாது நாம் முயற்சிக்கலாம் அந்த முயற்சியை நிறைவேற்றுபவன் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் செய்த பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் இருவரும் இருவரும் செய்த குறை உறவுகளிலே செய்த நோவினைகளுக்கும் குறைகளுக்கும் அல்லாஹ் இடத்திலே தௌபா செய்து யா ல்லா எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக ஆக்குவாயாக இந்த உலகத்திலே எப்படி கணவன் மனைவியாக குடும்பமாக இந்த உலகத்திலே வாழ்கிறோமோ இது போன்று நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் வாழக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுப்பாயாக எங்களுடைய பிள்ளைகளை சாலியான பெண் பிள்ளைகளாக வளர்த்து அவர்களை இந்த மார்க்கத்திற்கு பயன் தரக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி அவர்கள் எங்களை சொர்க்கத்திலே அழைத்து செல்லக்கூடிய கருவியாக மாற்றுவதற்கு அல்லா எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற பிரார்த்தனைகளோடு பாவ மன்னிப்போடு தௌபாவோடு எல்லோரும் இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாவம் செய்திரு. அப்படிதானே யாரும் இதிலே பெர்ஃபெக்ட்டானவன் கிடையாது. எல்லாரும் பாவம் செய்வீங்க. ஒரு நிமிடம் முக்கார்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து இனிமேல் மாற்றி கொள்கிறேன் மனைவி இடத்திலே கண்ணியமான முறையில் நடந்து கொள்கிறேன் இப்பவே வாட்ஸ்அப் படுங்க அனுப்புங்க அவங்க உங்களுக்கு அனுப்பட்டும் ஹந்துல்லா மகிழ்ச்சியான முறையில் இந்த சபையிலிருந்து கலைந்து செல்வோம் அல்லாஹு ரப்புல்லின் அந்த மகிழ்ச்சியை மறுமை வரை அல்லாஹ் நீட்டிப்பானாக நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியை பண்படங்காக ஆக்கி அல்லாஹ் மறுமையிலும் குடும்பங்களோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானாக ரபுல் ரப்புல்லாலமின் எப்படி இந்த இடத்திலே என்னையும் உங்களையும் அவனுடைய அருளால் ஒன்று குட்டினானோ போன்ற அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்மை ஜன்னத்தில் சிறுதோசிலே அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலும்